நீ வருவன்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவன்னு நினைச்சு கூட பாக்கல. இப்படிதான் சினிமால ஒரு வசனம் வரும். அதே மாதிரிதான் நம்ம பீகார் தேர்தல் முடிவுகள். பாஜக வெற்றி பெறும்னு தெரியும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய வெற்றி பெறும்னு எந்த கருத்து கணிப்பும் சொல்லல, யாருமே எதிர்பார்க்கல. 202 தொகுதிகளுக்கு மேல் வென்று பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார் தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. இந்த மாபெரும் வெற்றியை நாடு முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள பாஜக தொண்டர்கள் மிகவும் உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு பக்கம் பாஜக தொண்டர்கள் இப்படி கொண்டாடி கொண்டிருந்தாலும், மறுபக்கம் எப்பொழுதும் போல பாஜக மீதும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மீதும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன வழக்கமா அவங்க எந்த மாநிலத்தில் பாஜக ஜெயிச்சாலும் காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் தோற்றாலும் அவங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்றது என்னன்னா, இவிஎம் மிஷின், அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலதான் குறை சொல்லுவாங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தால் தான் பாஜக ஜெயிச்சது, அதனாலதான் நாங்க தோத்தோம் தான் இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா புதுசா ஒண்ணு எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், இதனாலதான் பாஜக ஜெயிச்சது. பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க, அதனாலதான் பாஜக இப்படி ஒரு வெற்றியை பெற முடிஞ்சதுன்னு எப்பவும் போல ஒரு விமர்சனத்தை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் கூட சில கட்சிகள் எஸ்ஐஆர் எதிர்த்து இந்த போராட்டம் எல்லாம் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப என்னன்னா, இப்பொழுதுதான் முதல் முறையாக எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்களா? இதுக்கு முன்னாடி 12 முறை எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இத செஞ்சிருக்காங்க. அப்போல்லாம் எந்த விமர்சனமும் இல்ல, அப்போல்லாம் எந்த குறையும் சொல்லல. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் போது மட்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி செய்யும் போது மட்டும் இப்படி சொல்றாங்கன்னா இவங்களோட அடிப்படையில் இவங்களோட எண்ணங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டுமல்ல, நீங்க சொல்ற மாதிரி பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருந்தாங்கன்னா எப்படி அவர்களின் வாக்கு அளித்தவர்களின் எண்ணிக்கை, அதாவது முன்பு நடந்த தேர்தலை விட தற்பொழுது நடந்த தேர்தலில் பீகாரில் கிட்டத்தட்ட 7% வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அப்ப அடிப்படையிலே இது பொய், இது தப்புன்னு நமக்கு தெரிவது. அப்ப அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் உண்மைதானா, யாரு அவங்கன்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். 65 லட்சம் வாக்காளர்களை முதல் 3 வகையா பிரிக்கலாம். முதல்ல வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும், ஆனா அவங்க ஆளே இருக்க மாட்டாங்க, ஏற்கனவே இறந்திருப்பாங்க. ரெண்டாவது, ஒரே நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும். ஒரு ஊர்ல பிறந்திருப்பாங்க, ஒரு ஊர்ல வேலை செய்வாங்க, அங்கேயும் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும், இங்கும் வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கும். அப்ப ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பெயர் இருக்கும் போது ஒரு இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நீக்கணுமா வேணாமா? மூன்றாவதாக ஊடுருவல்காரர்கள், அதாவது வெளிநாடுகளில் இருந்து சட்டத்திற்கு புறம்பாக இந்தியாவில் குடியேறியவர்களை நீக்கணுமா வேண்டாமா? இப்படிப்பட்ட இந்த மாதிரி இருக்கிறவங்களை நீக்கினா தான் இந்த 65 லட்சம் வாக்காளர்கள் ஒருவர் கூட பீகாரில் எனது ஓட்டு பறிக்கப்பட்டது, எனது வாக்குரிமை பறிக்கப்பட்டது இதுவரையில் ஒருவர் கூட சொல்லவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனா இந்த எதிர்கட்சிகள் தங்களை சுய பரிசோதனை செய்யாமல், தங்களின் தவறை திருத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து மோடியின் மீதும் பாஜக மீதும் இந்த வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை நீங்கள் தொடர்ந்து இப்படி வெறுப்பு அரசியலை செய்து கொண்டு இருக்க வேணும், அதுதான் பாஜகவுக்கு நல்லது. ஏன்னா நீங்க இப்படி சொல்ல சொல்லதான் நாடு முழுவதும் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு அமோக ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, உதாரணத்துக்கு 2014 பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 1035. இன்று 2025 பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 1654. கிட்டத்தட்ட 619 சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த 10 ஆண்டுகளில் அதிகரித்துள்ளார்கள். இது மோடியின் மீது மக்கள் கொண்டுள்ள நல்ல நம்பிக்கை மட்டுமல்ல, நீங்கள் மோடியின் மீது செய்யும் இந்த வெறுப்பு அரசியலும் ஒரு காரணம் என்றுதான் நான் பார்க்கிறேன். தொடர்ந்து இதே போன்று தமிழகத்திலே நீங்கள் நரேந்திர மோடியின் மீதும் பாஜக மீதும் இப்படி அவதூறு பிரச்சாரங்களை செய்ய செய்ய தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இன்னும் 6 மாதத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளத்தான் போகிறீர்கள். இன்னும் 6 மாதத்தில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளின் தோல்வி உறுதி தமிழகத்தில், பாஜகவின் வெற்றியும் உறுதி. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலும் ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம்.